அன்புறவுகளே, இன்றைக்கி வியாழக்கிழமை. நம்ம ரொட்டீன் வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். வியாழக்கிழமையும் திங்கக்கிழமையும் ரொட்டீன் வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி எங்களுக்கு ஸ்கூல் இல்லை. காரணம் என்னென்னா, மேடம் எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, வீட்டில் யாரும் இல்லை. அப்படிங்கிறனால இப்போ வந்து எங்களுடைய வேலையை பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஓட்டுறோம்ல வண்டி, எங்களுடைய பர்சனல் இருக்குல்ல வண்டி, அந்த வண்டிக்கு சில முக்கியமான wheel alignment பார்க்கணும். வீல்லேருந்து கட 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 கடன்னு சவுண்டு வருது. அப்படி சில சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் எங்களுக்குன்னு பிரத்யேகமாக கேரேஜ் இருக்குது. அதாவது எங்கள் கம்பெனிக்குன்னு எங்களுடைய கார்கள், அதாவது அந்த இங்கே உள்ள கார்கள் ரிப்பேர் பண்ணுறதுக்குன்னு கம்பெனி தனியாக இருக்குது. அந்த கம்பெனிக்கு நாங்கள் உண்டாகி இப்போ இந்த வண்டியை விட போகிறோம். விடையில் அப்படி சின்ன சின்ன இடங்கள்லாம் இருக்குது, அப்படி காட்டுறேன். என்னையோட பயணிங்க வாங்க. அன்புறவுகளே, இதுதான் ஹரமின் ஹை ஸ்பீட் ஹைவே. நமக்கு லெஃப்ட் சைடு தெரியுது பார்த்தீங்களா? லெஃப்ட் சைடில் ட்ரெயின் ட்ராக்கு. இது ஸ்ட்ரைட்டாக அப்படியே மக்காவில் போய் இறங்கும். இந்த ரோடு நேராக மக்கா தான். இந்த ஊரில் ரூல்ஸு எப்படி ஃபாலோ பண்ணுறான் பாருங்க. ட்ரெயின் போகுது பாருங்க, சைடில் தெரியுதா? இந்த ஊரில் ரூல்ஸ் என்னென்னா, இந்த ட்ராக் வந்து 4 ட்ராக் மொத்தம். First, second, third, fourth. இந்த 4 ட்ராக்கில் 3 ட்ராக்கில் காரு மற்ற இலகு ரக வாகனங்கள் போகலாம். அந்த 4வது ட்ராக்கில் ட்ரெய்லரு, அதாவது கனரக வாகனங்கள். அந்த 4வது ட்ராக்கில் 4வது ட்ராக்கு அல்லது கடைசி ட்ராக்கு, இதில் கனரக வாகனங்கள் போகும். இந்த கனரக வாகனங்கள் அந்த கடைசி ட்ராக்கை விட்டு இங்கிட்டு வந்துருச்சுன்னா உடனே ஃபைன், உடனே ஃபைன். ரெடியா போலீஸ் நம்ம கண்ணு கட்டுற தூரத்துக்கு நின்றுக்கிட்டே இருப்பாங்க. இங்கே சைடில் நிற்கிறாங்களா, நமக்கு முன்னாடி ஒரு போலீஸ் போய்கிட்டு இருக்கு பாருங்க. இப்படி கண்ணுக்கு எட்டுற தூரத்தில் போலீஸு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படிங்கிறனால ஒரு வாகனத்தை, ஒரு கனரக வாகனத்தை நீங்கள் இந்த முதல் உள்ள 3 ட்ராக்கில் பார்க்க முடியாது. சைடில் நிற்கிது பாருங்க. நீங்கள் எவ்வளவுதான் கூட்டமாக இருந்தாலும் 1 by 1 தான் நிற்கணும். உன்னை மிந்தி நான் வர்றேன், என்னை மிந்தி நீ வர்றேன்னு இந்த கனரக வாகனங்கள் மிந்த முடியாது.
எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் போய் நம்ம எடுத்தாலும் இந்த 1 by 1 தான் நிற்கணும். இந்த கனரக வாகனம் மட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கேருந்து லைன் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அந்த வாஹாங்கிற ஏரியாவுக்கு வந்துட்டோம். இந்த ஏரியாவில் என்னென்னா, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி மலை தான் ஏற்ற மாதிரி தெரியுதுல, குன்று, சின்ன சின்ன குன்றுகளாக இருந்த இடம் அந்த இடம். ஓகே, தெரியுதா? ஏற்ற மாதிரி சின்ன சின்ன மலைகளால் சூழப்பட்ட இந்த இடம். அப்படி இருந்த இடம் இப்போ எப்படி இருக்கு பாருங்க. புது புது பில்டிங் கட்டி இங்கே புது ஏரியாவே உருவாக்கி வச்சுருக்காங்க. ஓகேயா? ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாலாம் இங்கே யாருமே வரமாட்டாங்களாம். விலை ரொம்ப ரொம்ப சீப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ வாங்கி போட்டவங்க இப்போ வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆயிருக்காங்க இந்த இடத்துல. கேரேஜுக்கு வந்தாச்சு, பிரித்து போட்டிருக்காங்க. அந்த வீட்டில் வந்து மக்கரத்தா செய்யணுமா, அதை கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போயிட்டு புதுசு இந்த கையை புதுசு வாங்கிட்டு வரேன்ட்டுருக்காங்க. வாங்கிட்டு வரட்டும் பார்ப்போம். வெயிட் பண்ணுவோம், லேட்டாகும், வெயிட் பண்ணுவோம். வந்தாச்சு, வண்டியை போட்டாச்சு. இதை கழட்டி பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா சவுண்டு வருதுன்னு இருக்கு பாருங்க. இதுதான் சவுண்டு வந்தது, இது தெரியுதா? வெடிப்பு, இது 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 அதெல்லாம் இந்த புஷ் இங்கே கட்ட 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 கட்டுன்னு சவுண்டு வந்தது. ஃபஸ்ட்டாக ஃபிட் பண்ணிட்டா பார்த்தீங்களா? அல்ஹம்துலில்லாஹ் வேலை முடிஞ்சுச்சு. இங்கே ஒரு 3-4 மணி நேரம் ஆச்சு. எல்லாம் உதவி கொண்டு எல்லாமே செட் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம கம்பெனிங்கிறனால நம்ம காசு கட்ட தேவையில்லை. நம்ம கம்பெனிலேருந்து இங்கே என்னென்ன தேவையோ மெயில் பண்ணி அந்த மெயிலேருந்து இவங்க எல்லாம் கலெக்ட் பண்ணிக்குவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம வந்து இன்னும் ஒரே ஒரு வேலை பாக்கி இருக்குது. என்ன வேலைன்னா, இந்த வண்டிக்கு அலைன்மெண்ட் பார்க்கணும். அதுக்காக தான் இப்போ நம்ம போகிறோம். வாங்க, நம்ம அலைன் பண்ணிட்டு எப்படி செய்கிறாங்கன்னா அங்கேயே அதையும் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இது நம்ம கம்பெனிங்கிறதுனால நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்கும், புரியுதா? ஆயிலும் சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்படி ஒரு அட்டை கொடுத்தா தான் ஆயில் சேஞ்ச் பண்ணுவாங்க. நம்ம ஆயிலும் சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ வந்து டயரும் சேஞ்ச் பண்ணிட்டேன்ட்டாங்க. டயரும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். டயர் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இதை கொண்டு போய் மிசானில் விட சொல்லியிருக்காங்க. மிசான்னா அதாவது அலைன்மெண்ட் பார்க்குறதை விட சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அலைன்மெண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வண்டியை ஓட்டி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இதுக்கும் இது மாதிரி அலைன்மெண்ட் செட் பண்ணிடுவாங்க. செட் பண்ணி ஸ்டேரிங்கை லாக் பண்ணிடுவாங்க.
ஸ்டேரிங் எப்படி லாக் பண்ணிட்டாங்க பாருங்க. இது மாதிரி ஸ்டேரிங் லாக் பண்ணிடுவாங்க ஸ்ட்ரைட்டாக வச்சு. இப்போ தான் அலைன்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வண்டி எப்படி மேலே தூக்கி நிப்பாட்டாங்க பாருங்க. மேலே தூக்கி நிப்பாட்டு இப்போ அலைன்மெண்ட் செக் பண்ணுவாங்க. இப்போ வந்து அந்த வீலும் இந்த வீலும் சமமாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறாங்க பாருங்க. செக் பண்ணிட்டு அங்கே உள்ளுக்குள்ளே ஒரு நட்டு இருக்கும். அந்த நட்டை வந்து இங்கிட்டு லூஸாக இருந்தால் அங்கிட்டு டைட் பண்ணுவாங்க, அங்கிட்டு லூஸாக இருந்தால் அங்கே டைட் பண்ணுவாங்க. இந்த குச்சி வந்து ரெண்டுக்கும் சமமாக இருக்கணும். அதான் அளவு. மைன்யூட்டாக பார்க்குறாங்க. இங்கே பார்க்குறது இந்த வீலில் நம்ம செட் பண்ணியிருக்குது அப்படியே இங்கே தெரியும். இது வந்து கம்ப்யூட்ரு. இந்த கம்ப்யூட்டரில் கரெக்டாக தெரியும். அங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் இங்கே நம்பர் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். சரிதா? எல்லாமே கரெக்டாக இருக்கா? எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ அப்படியே வண்டியை நம்ம பின்னாடி எடுத்துக்கிட்டு ரிவர்ஸ் எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ திருப்பி ஆஃபீஸுக்கு போகிறோம். இப்போ ஒரு வழியாக கேரேஜ் வேலை முடிஞ்சுச்சு. கேரேஜ் வேலை முடிஞ்சுன்னா வண்டியை பூரா நாசம் பண்ணி விட்டாங்க கிறுக்குங்க. வண்டியை இப்போ நல்லா சுத்தமாக கழுவணும். இன்னும் இன்றையனுடைய ஜித்தாவினுடைய வெயிலினுடைய டெம்பரேச்சர் 40 செல்சியஸ். இன்றைக்கி வெயில் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது. ஓகேயா? அடுத்தடுத்த நிகழ்வு என்னன்னு சொல்கிறேன். இப்போ வீட்டில் லெமன் சாப்பாடு இருந்துச்சு. லெமன் சாப்பாடும் நம்ம ஸ்பெஷலாக நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக போட்டு வச்ச ஊறுகாயும் முதல் முறையாக டேஸ்ட்டு பண்ணேன். மசாலா வெரி டேஸ்ட்டு. இன்னொரு ஒரு வாரத்தில் அந்த ஊறுகாய் டிஸ்ட்ரிபியூட் ஆகும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்காக. அதை நான் இந்த வீடியோ வாயிலாக சொல்லிக்கிறேன். ஒன்று. இன்னொன்று என்னென்னா, அடுத்த டியூட்டி எப்படின்னா வீட்டில் சமைக்கணுமா, சமைக்கிறதுக்காக கடைக்கு போக சொன்னாங்க. லிஸ்ட்டு வந்துருச்சு வாட்ஸ்அப்பில். ஆல்ரெடி முதிர் காசு கொடுத்து வச்சுருந்தாரு. இப்போ நம்ம தனுப் அப்படிங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஜாமான் வாங்க போகிறோம். ஓகேயா? அப்படியே என் கூட பயணிங்க. தனுப் சூப்பர் மார்க்கெட்டையும் உங்களுக்கு அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து காட்டுறேன். ஷேரா ஹெராவில் உள்ள தனுப் சூப்பர் மார்க்கெட்டு. இங்கே தான் இப்போ நம்ம ஜாமான் வாங்க வந்திருக்கோம். வாங்க அப்படியே தனுப்புக்குள்ளே போயிட்டு உள்ளே ஒரு ரவுண்டு காட்டுறேன். இங்கே என்னென்னா நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம தமிழ் நண்பர்கள் நிறையா பேர் இந்த தனுப்பில் ஒர்க் பண்ணுறாங்க. யாராவது நம்ம கண்ணை மாட்டுறாங்களா அப்படின்ட்டு இப்போ பார்ப்போம். இதுதான் தனுப் சூப்பர் மார்க்கெட். உள்ள அப்படியே மக்களை வந்து தனுப் சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு ஆளி பழசத்து போகிறேன்னு இல்லை. இதை பார்த்துக்குங்க மக்களே, அன்புறவுகளே. இதுதான் தனுப் சூப்பர் மார்க்கெட்.
நம்ம இப்போ வெஜிடபிள் செக்ஷனுக்கு போகிறோம். இதெல்லாம் வெஜிடபிள் செக்ஷன். நான் சொன்னவங்க இவங்க தான். உங்களை தேடி தான் வந்தேன். நான் சொல்லிட்டு தான் வந்தேன். அவங்க தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க, நம்ம ஊருக்காரங்க இருக்காங்க, போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். எப்படி இருக்கீங்க? ஒரு ஐட்டம் இல்லை, ஒரு ஐட்டத்துக்காக வேறு ஒரு சூப்பர் மார்க்கெட் போகணும். ஓ my God, tension தான். எல்லாம் ஒரு இடத்துல கிடைக்குங்கிறதுக்காக தான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வருது. அதுலேயும் ஒரு ஐட்டம் இல்லை இங்கே. நம்ம வண்டி எடுத்துகிட்டு 2 சூப்பர் மார்க்கெட்டு ஜாமான் போயிட்டு இப்போ திருப்பி மேடத்தோட அம்மாவை கூப்பிட போய்கிட்டு இருக்கோம். மேடத்தோட அம்மா நம்ம எத்தனை மணிக்கு வர சொன்னாங்க? 6:30 மணிக்கு வர சொன்னாங்க. ஆனால் இப்போ 6:36 ஆயிடுச்சு. அதுக்கிட்ட ஃபோன் பண்ணிட்டாங்க. என்னாச்சுன்னு கேட்டாங்க. ஜாமான் வாங்க போயிருக்குன்னு சொல்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு தெரியலையே அப்படிங்கிற கதையாக தான் போய்கிட்டு இருக்கு. உறவுகளே, சொல்லியிருந்தோம் மேடத்தோட அம்மாவை கூப்பிட போகிறோம்னு, கூட்டிகிட்டு வந்தாச்சு. அதெல்லாம் மேடத்தோட அம்மாலாம் வீடியோ எடுக்க முடியாது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு நசீம்ங்கிற ஏரியாவில் இறக்கி விட்டோம். இறக்கி விட்டதுக்கப்புறம் அங்கே நம்மளுடைய நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபோன் அடித்து கேட்டேன், எங்கே இருக்கீங்கன்னு. எல்லாருமே வெளியில் இருக்கோம், அவங்கவுங்க டியூட்டிக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. வேறு வழி இல்லை அப்படின்ட்டு என்ன பண்ண, நேராக வந்து நம்மளோட இருக்கவே இருக்குது சேட்டாங்கடை. சேட்டாங்கடையில் வந்து ஒரு சாய் அடிச்சுட்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு கரெக்டாக அவங்க 2 மணிக்கு வெளியே வந்தாங்க. நைட் 2 மணிக்கு வெளியே வந்தாங்க. என்ன பண்ணுறது, 2 மணிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் கொண்டே அவங்கள வீட்டில் விட்டுட்டு நான் வீட்டுக்கு வர்றதுக்கு மணி ஏறத்தாழ 3 ஆயிடுச்சு. அதனால தான் நைட்டு வீடியோ அவங்கள அந்த வீடியோ நைட் எடுக்க முடியலை, அதனால் காலையில் எடுக்கிறேன். ஆமாம், இதுதான் வியாழக்கிழமையுடைய நிகழ்வு. இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமையோட நிகழ்வு என்னென்னு நான் உங்கள்கிட்ட வியாழக்கிழமை நடந்த நிகழ்வில் ஒரு 70% சொல்லியிருக்கேன். ஓகேயா? ஆனால் திங்கட்கிழமை நடக்கிற நிகழ்வில் இன்ஷா அல்லாஹ் முழுமையாக சொல்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். பட்டு இந்த டெய்லி வீடியோ மட்டும் கொஞ்சம் வீடியோ லென்த்தாக இருக்கும், தயவுசெய்து கொஞ்சம் பாருங்கள். ஓகேயா? அடுத்து உங்களுக்கு எது மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் கொடுக்குறதுக்கு உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, இத்துடன் உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் Kaarai Food Vlogger Habib. Okay, யல்லா பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.